தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான
என்னப்பா குமாரு, கொக்கி குமாரு, சௌக்கியமா? கழுத்து வெட்டி கந்தனே. ஆமா, கழுத்து வெட்டி கந்தனே தான். பரவாயில்லையப்பா, என்னையெல்லாம் கூட ஞாபகம் வச்சிருக்க.
யார் கூடயோ பம்மி பம்மி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்ல.
லைலாவா? அட ஆமா, லைலா தான். இங்க என்னடி பண்றா? இட்டி மாடனு, இந்த ஆளு யாரு புதுசா இருக்கு? இவருக்கு எப்படி இவன் கடத்தி வச்சிருந்த விஷயமெல்லாம் தெரியும்?
தாண்டி நெடுவாளி, எனக்கும் புரியல. ஆளை பார்த்தா ரவுடி மாதிரி இருக்காரு, கூட ரெண்டு தடி பசங்க வேற இருக்கானுங்க. யாரா இருக்கும்?
அண்ணே, அது வந்து
கொக்கி, நம்ம ரெண்டு பேரும் பிளான் போட்டு என்ன நீ கடத்தி வச்சிருந்த விஷயம் இந்த ஆளுக்கு எப்படியா தெரியும்? என்னையா நடக்குது?
என்னப்பா கொக்கி குமாரு, உன் பொண்டாட்டி என்ன கேக்குது? நீ என்ன கடத்தி வச்சு எங்க அம்மா கிட்ட பிளான் போட்டு பணம் கேட்ட விஷயம் இந்த ஆளுக்கு எப்படி தெரியும்னு கேக்குதோ?
நீங்க என்ன என்னென்னவோ பேசுறீங்க. யாரு என்னைய கடத்தி வச்சா? என்னைய கடத்தி வச்சுக்கிட்டு என் புருஷன் எங்க அம்மா கிட்டயே பணம் கேட்பாரா? அவருக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்ன கடத்தி வச்சு எங்க அம்மா கிட்ட பணம் கேட்கறதுக்கு? நீங்க யார் யாரோ என்னென்னத்தையோ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்க வந்து உளறாதீங்க.
ஏய், யார் முன்னாடி பேசுறோம்னு பார்த்து பேசு. ஐயோ அண்ணே, அவ ஏதோ புரியாம பேசுறானே. ஆனா நீங்க சொன்னது மாதிரி எந்த விஷயமும் எங்க வீட்டுல நடக்கலையே. நான் எதுக்குன்னே என் பொண்டாட்டியே கடத்தி வைக்கணும்? ஏலே, வட்டிக்கு விட்டு பழைக்கிறவன் தானே இவன், நாக்குல எங்க சுத்த இருக்க போதுன்னு யோசிக்கிறியா? இந்த கழுத்து வெட்டி கந்தன் உண்மையை மட்டும்தான்டா பேசுவான். கண்ணால பார்க்காம காதால கேட்காம எதையும் சொல்ல மாட்டான். நீனு உன் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு இருந்ததை காதால கேட்டுட்டும் கண்ணால பார்த்துட்டும் தான்டா வந்து பேசுறான்.
இட்டி மாடனு, பேரை பாத்தியா? கழுத்து வெட்டி கந்தனா. ஆத்தாடி, பேரே இப்படி இருக்கே, இந்த ஆளோட கேரக்டர் எப்படி இருக்கும்? இவன்ட்டெல்லாம் போய் வட்டிக்கு வாங்கி வாயில போட்டிருக்காளே, எப்பேற்பட்ட ஆளா இருப்பா இவ.
ஆமாட்டி நெடுவாளி, ரஜினி சொல்றது மாதிரி பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல, அந்த மாதிரி இருக்கு கழுத்து வெட்டி கந்தன்கிற பேரு. இப்பேற்பட்ட ஆளைத்தையே கடனை வாங்கி சுத்தல விட்டுருக்காளே, இவ எப்பேற்பட்ட ஆளா இருப்பா? நம்ம தாண்டி இவளை சாதாரணமா நினைக்கிறோம். ஆனா இந்த லைலாவும் லைலா புருஷனும் பலே கில்லாடி போல் இருக்கு.
இந்த லைலாவும் லைலா புருஷனும் இப்படி பம்மிக்கிட்டு அழுது வலும்பிக்கிட்டு நிக்கிறதெல்லாம் கண்களை பாக்குறதுக்கு எவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இதையெல்லாம் வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கு ட்விட்டர்னு போட்டு விட்டோம்னா இன்னைக்கு ட்ரெண்டிங் நியூஸே இதா தாண்டி இருக்கும். கழுத ஃபோன் எடுத்துட்டு வர மறந்துட்டனே.
24 மணி நேரமும் போனும் கையுமா சுத்திக்கிட்டு இருப்ப. முக்கியமான நேரத்துல மட்டும் போனை வீட்டுல வச்சுட்டு வந்துரு. பைத்தியம் பைத்தியம். சரி சரி, அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம். இந்த ஆளுக்கு எப்படி இதுங்க கடத்தின விஷயம் தெரிஞ்சிருக்கும்? இங்க பாருங்க, உங்ககிட்ட பணம் வாங்கிட்டோமேங்கிறதுக்காக தான் நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நைட்டும் பகலும் தூங்காம கூட கண்முழிச்சு வேலை பார்க்குறோம். எங்களை பார்த்து கடத்தல் அது இதுன்னு என்னென்னவோ சொல்றீங்க. பெத்த தாயை ஏமாத்தி காசு பறிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் அந்த அளவுக்கு கல் நெஞ்ச கறி இல்லை.
ஓஹோ, எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான் ரவும் பகலுமா கடந்து உழைச்சுக்கிட்டு இருக்கீங்களா புருஷன் பொண்டாட்டிங்க? அடேங்க அப்பா, இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்ததை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேனப்பா. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இல்லை குப்பா சுப்பா, எடுத்துட்டு வாங்கடா அத. ஏய், பெட்டி எடுத்து அண்ணன்ட்ட குடுறா.
யோ மனுஷா, இந்த பெட்டி நம்ம பெட்டி தானே?
அண்ணே, இந்த பெட்டி. அட அது ஒண்ணும் இல்லப்பா, ரோட்டு வழியே வந்துகிட்டு இருந்தேன். இந்த பெட்டி காலில் தட்டுப்பட்டுச்சு. என்னடான்னு எடுத்து பார்த்தா 20 லட்சம் ரூபா காசு இருக்கு. யாரு விட்டு என்ன ஏதுன்னு தேடி கொடுக்கலாமேன்னு பார்த்தா சுத்தி முத்தி ஆளை யாரையும் காணா. அதான் உள்ளூருக்குள்ள தெரிஞ்சவன் யாருன்னு பார்த்து உன்கிட்ட கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். இந்த பெட்டி யாரு விட்டுன்னு கேட்டு கொடுத்துறியாப்பா கொக்கி குமாரு?
எட்டி மாடனு, அப்ப அந்த மூணாவதா வந்த ஹெல்மெட் வண்டி
இந்த ஆளுக்கு தாண்டி பண விவரம் எப்படியோ தெரிஞ்சு ஹெல்மெட்டை போட்டு வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. ஐயோ, அப்ப வட்டிக்காரங்கிட்ட பணம் மாட்டிக்கிருச்சா?
எப்படியோட்டி மாடனு, இந்த கொக்கிக்கும் லைலாவுக்கும் கிடைக்காம பணம் யாருக்கு கிடைச்சா நமக்கு என்ன? நம்ம அப்பா மட்டும் முதலா போகுது, எல்லாம் அந்த பங்கஜம் கிளவி விட்டு தானே.
நீ சொல்றதும் கரெக்ட் தாண்டி நெடுவாளி. ஆனா அந்த கிழவிய பார்த்தாலும் பாவமா தானே இருக்கு. பாவம், இடத்தெல்லாம் அடகு வச்சு வாங்கிட்டு வந்தால.
அட நீ ஒண்ணு, அன்னக்கிளிக்காவுக்கு அந்த கிழவி செஞ்ச கொடுமைக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். அந்த கிழவியெல்லாம் அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குடி. இதோடயா போகுது, இன்னும் எம்புட்டோ இருக்குவாரு. வெயிட் பண்ணி பாப்போம், வெயிட் பண்ணி பாப்போம்.
என்னன்னு இந்த பணம் எங்க அம்மாவோட பணம்னு.
என்னம்மா சொல்ற, உங்க அம்மாவோட பணமா?
ஆமாண்ணே, இது எங்க அம்மாவோட பணம் தான். 20 லட்சம் ரூபாய் காணாம போயிடுச்சேன்னு நானும் எங்க அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்த்தோம். நல்ல வேளை கடவுளா பார்த்து நீங்களே திருப்பி கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டீங்க. ரொம்ப நல்லதா போச்சுன்னு. இந்த பணத்தை எங்களுக்கு கொடுத்துருங்கண்ணே. இது எங்க அம்மாவோட சொந்த பணம், எனக்கு சேர வேண்டிய பணம்னே.
ஆமா ஆமா கந்தண்ணே, என் பொண்டாட்டி சொல்றது உண்மைதான். அத்தை ஒரு இடத்த வித்து 20 லட்சம் ரூபாய் காசு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. இதை கொண்டு போய் பேங்க்ல போட்டுட்டு வரலான்னு போகும்போது எவனோ ஒரு திருட்டு பையன் ஹெல்மெட் போட்டுட்டு பைக்ல வந்து இந்த பெட்டியை திருடிட்டு போயிட்டதாக வீட்டுல வந்து ஒரு 2 நாளா ஒரே புலம்பல்னே. அது இதுன்னு நாங்க தான் சொல்லி சமாதானப்படுத்தி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், கண்டிப்பா அந்த திருடன் யாருன்னு புடிச்சு கொடுத்துருவான்னு சமாதானப்படுத்தி வச்சுட்டு இப்பதானே ஸ்டேஷனுக்கு போகலான்னு கிளம்பி போனோம். அந்த இடத்துல தான் நீங்க வந்து நிக்கிறீங்க. இந்த பணம் கடவுளா பார்த்து உங்க மூலியமா எங்களுக்கு கொடுத்துருக்காருனே, எங்க கிட்ட கொடுத்துருங்கண்ணே. பாவம்னே என் மாமியாரு.
அதான் மாட்டிக்கிட்டிய பங்கு. அப்புறம் என்ன, ஆத்தா இடத்த வித்து கொடுத்தா நெல்லை வித்து கொடுத்தான்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கு ரெண்டும். ஏய், நீங்க எல்லாம் சொல்ற கதையை கேட்டுட்டு போற சாதாரண ஆளாடா அந்த ஆளு? பேரை கேட்டாலே பயமா இருக்கு. நீங்க இன்னமும் அந்த ஆளை நம்பி கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இவங்க எல்லாம் திருந்தவே மாட்டாங்களாடி மாடனு.
இப்ப இந்த பணம் உன் மாமியாருக்கு சேர வேண்டிய பணம், அப்படித்தானே?
ஆமா ஆமாண்ணே, எங்க அம்மா கஷ்டப்பட்டு விவசாய நிலத்தை வித்து கொண்டுட்டு வந்த பணம். வயசான காலத்துல அதுக்கு முடியல கொள்ளலைன்னா ஆஸ்பத்திரி செலவுக்கு வேணுமேனு 20 லட்சம் ரூபாய் இடத்த வித்து பேங்க்ல போட்டு வச்சுக்கலாமேன்னு பார்த்துச்சு. அந்த நேரம் பார்த்து எந்த பேதியில போவானோ ஆட்டையை போட்டுட்டு போயிட்டானே.
அச்சோ, ஏம்மா லைலா, நீனும் உன் புருஷனும் ரவ்வும் பகலுமா கிடந்து உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. நீங்க உங்க அம்மாவை பாத்துக்கிற கூடாதா? இப்படியாப்பா விவசாய நிலத்தெல்லாம் விற்க சொல்றது?
நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னாலும் எங்க அம்மா எங்களை நம்ப மாட்டாங்கண்ணே. வயசான காலத்துல நான் யாருக்கும் தொந்தரவு பண்ண விரும்பல, யாரும் எனக்கு எந்த செலவும் பண்ண வேணாம், என்னோட வைத்திய செலவை நானே பாத்துக்கிறேன்னு இடத்த வித்து அம்மா பேங்க்ல போட்டு வச்சு நான் எனக்காக கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து செலவு பண்ணிக்கிறேன்னு அவங்க அவங்க சொந்த காலில் நிக்கணும்னு முயற்சி பண்ணி வித்த இடம். அந்த காசு யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே எங்க அம்மாவுக்கு பைத்தியமே பிடிச்சி மூளையே குழம்பிருச்சுன்னு. பாவம் எங்க அம்மா சோறு தண்ணி திங்காம 2 நாளா அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்க இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா எங்க அம்மாக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னே.
ஏண்டா குப்பா சுப்பா, என்னடா உப்புக்கு சப்பானி மாதிரி வந்ததுல இருந்து சும்மாவே நிக்கிறிய? ஒரு பொம்பளை புள்ள அது தாயை நினைச்சு இந்த கதறு கதறி அழுதுகிட்டு இருக்கு. இந்த காசை குடுப்பமா வேணாமான்னு நீங்க சொல்லுங்கடா. அண்ணே, ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற பாலடைஞ்ச பங்களால இவளும் இவ புருஷனும் கதறின கதறல் எல்லாம் நம்ம கேட்கலன்னு நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கானே. அந்த கதையெல்லாம் இவளுக்கு தெரிஞ்சா இந்த மாதிரி முன்னாடி நின்று பேசுவான்னு நினைக்கிறிய நீங்க? அண்ணே, தம்பி என்ன சொல்றாருன்னு எனக்கு எதுவும் புரியலையே. ஐயையோ, கொக்கி குமாருக்கு எதையுமே தெளிவா விலாவரியா விளக்கமா சொன்னாதான் புரியும் போலயே. சரி, விளக்கிடுவோம்.
ஐயோ மனுஷா, என்னையா இந்த ஆளுங்க என்னென்னவோ சொல்றாங்க.
அம்மடி லைலா, எங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயத்த உன் புருஷங்கிட்ட சுரண்டி கேட்டா அவனுக்கு என்ன தெரியும்? ஆனா என்ன நடந்துச்சுன்னு நாங்க சொல்றோம் கேளு. இல்லை குப்பா சுப்பா, வண்டியை எடுக்கும்போது பார்த்து இருக்க மாட்டீங்களா? இப்படிதான் நடுக்காட்டுல வந்து நிப்பாட்டுவீங்களாடா? அறிவில்லையாடா உங்களுக்குலாம்?
அண்ணே, காரு கொஞ்ச நாளா சர்வீஸ்க்கு விடாம இருக்கு, அதனாலதான் எதுவும் பிரச்சனையா இருக்கும்னே.
வீட்டுல என்ன வெட்டியாடா முழிக்கிறீங்க? மூணு வேளையும் தின்னுட்டு தின்னுட்டு சும்மா தானடா தெரியுறீங்க. காரு சர்வீஸ் கூட கூட விட மாட்டீங்களா? மன்னிச்சிருங்கண்ணே. இந்த ஆள் இல்லாத காட்டுக்குள்ள வந்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பேச்சாடா பேசுறீங்க. பக்கத்துல மெக்கானிக் செட்டு கூட கிடையாது. இப்ப எப்படா வண்டி இருக்கிறது?
ஏனே, தண்ணி ஊத்தி பார்த்தா ஸ்டார்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குனே. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதானே ஸ்டார்ட் பண்ணா. பக்கத்துல தண்ணி கிடைக்குமான்னு போய் பார்த்துட்டு வரோம்னே.
சொல்லிக்கிட்டே நிக்காம போ, போய் எங்கேயாவது தண்ணி கிடந்தா எடுத்துட்டு வா போ.
சரிங்கண்ணே. குப்பா, என்னடா பாத்துக்கிட்டே இருக்க? கிளம்புடா. அண்ணன் சும்மாவே டென்ஷனா இருக்காரு.
சுப்பா, அந்த அந்த இடத்துல ஒரு வீடு மாதிரி தெரியுது. வாடா, அங்கனக்குள்ள போய் தண்ணி கிடைக்குதான்னு பாப்போம்.
சரி வா, போவோம் வா.
உதவாக்குற பயலுக திங்கிறதுல இருக்கிற குறிய வேலையில காட்ட மாட்டேங்கிறாங்களே.
குப்பா, வீட பார்த்தா பால் அடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு. இதுக்குள்ள ஆளு புடக்க இருக்கிறது மாதிரியே தெரியலேடா. இங்க போய் எப்படி தண்ணி கேக்குறது? ஐயோ மனுஷா, இந்த கொசு கடியில என்னால உட்காரவே முடியல தெரியுமா? சீக்கிரமா பணத்தை ஏற்பாடு பண்ணி என்ன வந்து கூட்டிட்டு போயா.
லைலா, பின்னாடி நம்ம எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கைய வாழணும்னா இப்ப கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு 10 நாள் உன்னால கஷ்டப்பட முடியாதா? இதுக்கு போய் கொசு கடிக்குது எறும்பு கடிக்குதுன்னு திட்டிக்கிட்டு இருக்க.
உனக்கு என்னப்பா, நீ நல்லா வெளியில ஹாயா சுத்திக்கிட்டு இருக்க. எங்க அம்மா உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு ஐயோ மருமகனே கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சொல்லியே சோறு போடுது. நீ 3 வேளையும் உன் தொந்தியை நிப்பிக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு தானே தெரியுற. அதனால நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. கொசு கடியில கிடக்கிற கடை எனக்கு தானே தெரியும். என் வேதனை உனக்கு எங்க புரிய போகுது? குப்பா, வீட்டுக்குள்ள ஆள் இருக்கிறது மாதிரி தானே தெரியுது. சத்தம் கேக்குது பத்தியா?
ஜன்னல் திறந்து தானே இருக்கு. லேசா கம்பியை நீட்டி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி வேணும்னு கேட்டு பாரு.
சரி சரி, வா கேட்டு பாப்போம். Madam, madam.
Laila, அந்த பரமேஸ்வரன்ட்ட 4 லட்சம், அந்த மூக்குத்தி மூர்த்தி கிட்ட 3 லட்சம், கழுத்து வட்டி கந்தங்கிட்ட 20 லட்சம்னு ஊரை சுத்தி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். எவன் கண்ணுலையாவது மாட்டுனோம்னு வச்சுக்க, நம்ம குடுக்குற டிமிக்கிக்கெல்லாம் உட்கார்ந்து பேச மாட்டாங்க. பேச்சில்ல வீச்சு தானே வீசிட்டு போயிருவாங்க லைலா. ஏதோ நம்ம நல்ல நேரம் யாரு கண்ணிலையும் தட்டுப்படாம ஒரு 10 நாளைக்கு பதுங்கி இருந்து எப்படியாவது காசை ஆட்டையை போட்டுட்டு போகலான்னு பார்த்தா எதுக்குமே கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிற.
டேய் சுப்பா, என்னடா பாத்துக்கிட்டே இருக்க? கேளுடா, வீட்டுல ஆள் இருக்காங்களா இல்லையா?
ஏய் குப்பா, நம்ம அண்ணன் கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கு வட்டியும் கட்டாம அசலும் கொடுக்காம நம்மள அவ ஆத்தால விட்டு விரட்டி அடிச்சாலே லைலா, அவளும் அவ புருஷனும் உள்ளிக்க தாண்டா இருக்காங்க.
என்னடா சொல்ற? அந்த கொக்கி குமாரா?
அவனே தாண்டா குப்பா. அவனும் அவன் பொண்டாட்டியும் ஏதோ பெரிய பிளான் போடுறாங்க போல. உள்ளக்க பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்கடா. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போய் அண்ணன் கிட்ட சொன்னோம்னா அண்ணனுக்கு இந்த மேட்டர் ரொம்ப உதவியா இருக்கு.
அப்ப நீ இங்கனையே நின்று என்ன பேசுறாங்கன்னு கேளு. நான் உடனே ஓடி போய் அண்ணனை கூட்டிட்டு வர்றேன்.
போ போ போ. அண்ணன் கண்ணால பார்க்காம காதால கேட்காம எதையுமே நம்ப மாட்டாரு. நம்ம போய் சொன்னா கூட நம்மள சந்தேகப்படுவாரு. நீ போய் அண்ணனை நேரடியா கூட்டிட்டு வந்து நேரடியா காட்டு.
சரிடா சுப்பா, நீ இங்கேயே இரு, நான் போய் அண்ணனை கூட்டிட்டு வர்றேன்.
என்ன பண்ணி தொலைகிறது? கோடீஸ்வர வீட்டு சம்பந்தம், பணக்கார மாப்பிள்ளைன்னு எங்க அம்மா ஒய்யாரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. போன மறுநாளே கழுத்துல கிடக்கிற ஒவ்வொன்னையும் கலட்டி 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 வித்து ஒண்ணுமில்லாத ஓட்டாண்டிய என்னையவும் உன் கூட சேர்ந்து உட்கார வச்சுட்ட. உன்னைய நம்பி 2 பிள்ளைங்களை வேற பெத்து வச்சுக்கிட்டு காலம் முழுக்க நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? எங்க அம்மா வீட்டுல நான் எப்படியெல்லாம் வாழ்ந்தேன். எனக்கு அந்த வாழ்க்கை திரும்ப வேணும்னா இந்த 20 லட்சம் பணம் வேணும். இந்த பணம் வந்தாதான் என்னோட பழைய வாழ்க்கையை நான் திரும்பி வாழ முடியும். அதுக்காக இந்த கொசுக்கடி எறும்பு கடி எல்லாத்தையும் அனுபவிச்சு தானே ஆகணும். வேற என்ன பண்ணி தொலைகிறது? அனுபவிச்சு தொலைகிறேன்.
எல்லாம் உங்க அம்மா கிட்ட இருந்து காசு வர்ற வரைக்கும் தான் லைலா. உன்னை கடத்தி கூட்டி கொண்டு வந்து நான் தான் வச்சிருக்கேன், நான் தான் உங்க அம்மா கிட்ட பணம் கேட்கறேங்கிற விவரம் உங்க அம்மாவுக்கு தெரியாம பாத்துக்கிற வரைக்கும் தான் நம்ம உசுருக்கு உத்தரவாதம். நான் தான் உன்னை கடத்தி கொண்டு வந்து வச்சு காசு கேட்கறோங்கிற விவரம் தெரிஞ்சிச்சுன்னு வையி, அவ்வளவுதான். ஏண்டி பெத்த புள்ள நீயே என்னை ஏமாத்தி காசு பறிக்க பாக்குறியான்னு உங்க அம்மாவே உன்னை கழுத்தை நெரிச்சு கொண்டாலும் கொன்றும். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணினா போதும். அதுக்கப்புறம் ஒரு 4 நாளோ 2 நாளோ உங்க அம்மா காசு பணத்தை எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்த அடுத்த நிமிஷம் நம்ம வாழ்க்கையை நம்ம ஆரம்பிச்சுக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். லைலா, பெட்டி மட்டும் நம்ம கைக்கு கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் மாமே உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவண்டி.
அமுகு டுமுகு அமால் டுமா.
எலே குப்பா சுப்பா.
அண்ணே.
அண்ணே. எலே, நான் கூட இந்த கொக்கி குமார என்னமோன்னு நினைச்சேன். இவன் நம்மளை விட பெரிய திருடனா இருப்பான் போல இருக்கே. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. இவனுக்கு 20 லட்சம் பணமும் கிடைக்க கூடாது. அந்த பணத்தை எப்படி அடிக்கணுமோ அப்படி அடிங்கடா. அது வரைக்கும் இவங்க 2 பேரையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க.
சரிங்கண்ணே.
சரிங்கண்ணே. அவனை கூட ஒரு பங்குல வைக்கலாம் போல. பொட்ட சிரிக்கி என்னமா பிளான் போடுறா. பெத்த தாயை ஏமாத்தி 20 லட்சத்தை ஆட்டையை போடணும்னு நினைக்கிற இவ நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மட்டும் கொடுக்க விட்டுருவாளா? இவளை இப்படியே விடக்கூடாதுடா. பெருசா ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து அந்த பணத்தை எப்படி வாங்கணுமோ அப்படி தூக்குங்கடா.
அமுகு டுமுகு அமால் டுமா.
அப்பாடா, ஒரு வழியா கிளவி மகளை கூட்டிட்டு கிளம்பிட்டா. டே கொக்கி, இதுக்கு மேல எதுக்குடா வெயிட்டிங்கு? கிளம்பி போய் பணத்தை தூக்கு.
அடனே, பெட்டியை வச்சுட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கொக்கி வர்றதுக்குள்ள பணத்தை தூக்கு. ரெடி, 1 2 3. டி மாடனு, கொக்கி இங்க நிக்கிறான். எவனோ ஒருத்தன் வந்து பெட்டியை தூக்கிட்டு போறான். யாரடி அவன்?
யாருக்குடி தெரியும்? முதல்ல இந்த இடத்தை விட்டு காலி பண்ணு.
நம்ம
அடேங்கப்பா, எட்டி மாடனு, நம்ம எப்படி இந்த லைலாவோட பிளானை கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி யதார்த்தமா மாட்டினவதான் இந்த லைலா போல் இருக்குடி. போட்டு தாக்கு, தகிட தகிட.
மாட்டணுண்டி நெடுவாளி, இந்த மாதிரி திருட்டு நாய்ங்களுக்கு இப்படி ஒருத்தன் தாண்டி சரியான ஆளு. அந்த பணத்தை நம்ம எடுக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த நாய்ங்களுக்கு கிடைக்காம இந்த மாதிரி ஒரு ஆளுகிட்ட மாட்டி சிக்கி தவிக்கிறத கண்ணால பார்த்து ரசிக்கிறதே தனி சொகண்டி. அடேங்க அப்பா, காண கண்கோடி வேணும் போல் இருக்கே.
என்னப்பா கொக்கி குமாரு, இப்ப தெரியுதா இந்த பணம் என்கிட்ட எப்படி வந்துச்சுன்னு? கந்தண்ணே, அது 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 வந்து அது
மாட்டிக்கிட்டடி மாப்பிள. அப்புறம் என்ன வாய் டைப் அடிக்குது? அவன் உனக்கு ஆப்படிப்பான், வாங்கி குடி.
ச்சே, இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கு பக்கத்துல அன்னக்கிளிக்கா இல்லாம போயிடுச்சே. கண்ணால பார்த்து காதால கேட்டு பணத்தை நம்மளே ஆட்டைய போட்டுட்டு வந்து முன்னாடி நிக்கிறான். என்னெல்லாம் இந்த பொம்பளை கதையை கொடுத்தா? அம்மாவோட ஆஸ்பத்திரி செலவுக்கு இடத்த வித்து கொண்டுட்டு வந்த பணமா இவங்க பேங்க்ல கொண்டு போய் கட்ட போனாங்களாம். அடேங்க அப்பா, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுனே, ஏதாவது பெருசா பண்ணணும்னே.
ஏ குப்பா, இவங்க ரெண்டு பேரும் காலம் முழுக்க நமக்கு சேவகம் பண்றதுக்கு கிடைச்ச அடிமைகள்டா. இந்த அடிமைகளை ஒத்த நொடியில கொண்டு போட்டுட்டு போறதுக்கு கூட மனசு வர மாட்டேங்குதே.
பாருங்க, என்ன ஓவரா பேசுறீங்க? எப்படி பார்த்தாலும் நாங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டியது 20 லட்சம் தானே? அந்த பணத்தை தான் எடுத்துக்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஓவரா பேசுறீங்க?
லைலா, சும்மா இருடி, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
யோ மனுஷா, நீ சும்மா இரியா. எல்லாம் விவரத்தோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு நம்ம 20 லட்சம் தானே கொடுக்கணும். அந்த 20 லட்சத்தை தான் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டார்ல, அப்புறம் என்ன அவர் பேசுறாரு? இனிமே அவருக்கும் நமக்கும் எதுவுமே கிடையாது. அதான் பணத்தை வாங்கிட்டாருல்ல, அப்புறம் என்னவா?
ஏய், என்ன சவுண்ட் எகுறுது? அண்ணே அண்ணே, அவ ஏதோ புரியாம பேசுறானே.
நான் ஒன்னும் புரியாம பேசல, நான் தெளிவா தான் பேசுறேன். உங்கள்கிட்ட இருந்து நாங்க 20 லட்சம் தானே வாங்கணும். அந்த 20 லட்சம் தான் உங்க கையில இருக்குல்ல. இதுக்கப்புறம் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. வாங்கின பணத்தை நாங்க கொடுத்து முடிச்சிட்டோம். இதுக்கு மேல எல்லாம் எங்களை மிரட்டல வேற வச்சுக்கிறாதீங்க.
ஏய்! இங்க பாரு, 8 வருஷமா என்கிட்ட வட்டியும் கொடுக்காம அசலும் கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு திரியறதுக்கே உனக்கு மீட்டர் வட்டி போட்டா 20 லட்சத்தையும் தாண்டி போகும் வட்டி மட்டுமே. இப்ப நீ என்கிட்ட கொடுத்திருக்கிறது வெறும் வட்டி மட்டும். அதுவும் நீனா கொடுக்கல, நானா எடுத்துக்கிட்டது. இன்னி அசல் 20 லட்சம் வந்து சேரல, ஒரு நாளுக்கு ஒரு வட்டி போட்டு உன்னை ஒண்ணு இல்லாம பண்ணுவேன்.
இங்க பாருங்க, எங்க பணம் 20 லட்சத்தையும் எடுத்துக்கிட்டு இன்னும் 20 லட்சம் கொடுக்கணும்ன்றீங்க. நீங்க இப்படி எல்லாம் ஏமாத்துனா நான் போலீஸுக்கு போவேன்.
போ போமா, உன்னை யாரு வேணாம்னு சொன்னா? இந்த வட்டி பணம் 20 லட்சத்தை நீ கொடுத்துட்டோம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, என்ன சாட்சி இருக்கு, எப்படி கொடுத்த, எதனால கொடுத்த, எந்த முறையில கொடுத்தேன்னு போலீஸுக்கு நீனே தெளிவா சொல்லு. அதுக்கப்புறம் நானும் வந்து உங்க ஆத்தா அப்போட போலீஸ்ல பேசிக்கிறேன்.
அப்படி போடு, அப்படி போடு, இதைத்தானே எதிர்பார்த்தான்.
என்னம்மா லைலா, போலீஸுக்கு போக நாங்க ரெடி, நீங்க ரெடியா? அண்ணே, அவ ஏதோ புரியாம பேசிட்டானே, நீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணீங்கன்னா. பெரிய மனசு பண்ணதுனாலதான் இந்த 20 லட்சத்தை வட்டி பணமா ஏத்துக்கிட்டேன். இன்னும் 20 லட்சம் அசலை மட்டும் கொடுத்துட்டீனா உனக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லப்பா. அதுக்கப்புறம் நான் எதுக்கு உன்னை தேடி வர போறேன், மிரட்ட போறேன்? உன் பொண்டாட்டி எதுக்கு போலீஸுக்கு போக போறா? 20 லட்சம் எண்ணி 10 நாள்ல கொடுக்கணும், ரைட்டா? ஏய் குப்பா சுப்பா, என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிய? வண்டியை எடுங்கடா, சோழி கிடக்கு.
சரிங்கண்ணே, இப்ப எடுத்துருவோம்னே.